விவசாய சொந்தங்களை, குறைஞ்ச நாட்களில் கிணறு வெட்டணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. அதிநவீன இட்டாச்சி மூலம் ஒரே டைமில் 75 அடி வரைக்கும் தோண்டி தராங்க. உங்களுக்கு எவ்வளோ ஆழம் வேணாலும் சிறிய இட்டாச்சி ஜேசிபியை உள்ளே இறக்கி சீக்கிரமாகவே கிணறு வெட்டி தராங்க. எந்த வடிவாக இருந்தாலும் கிணறு எடுத்து தராங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய கிணறை தூர்வாரியும் கொடுக்குறாங்க. பழைய ஏரி குளங்கள் எல்லாமே தூர்வாரியும் கொடுக்குறாங்க. நீங்கள் எவ்வளோ அகலம் எவ்வளோ ஆழம் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆழத்துக்கு எடுத்து கொடுக்குறாங்க. இவங்க ஒரு கிணறு எடுக்க டைமே அதிகபட்சம் 10 நாள். அது எவ்வளோ பெரிய கிணறா இருந்தாலும் சரி ஈஸியாக எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் எத்தனை 5 நாளில் முடிக்க சொன்னாலும் 5 நாளில் முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இங்கே வேலை செய்வாங்க. தமிழ்நாட்டிலே இவங்க தான் குறைவான விலையில் விவசாயிகளுக்கு உதவி பண்ணி கிணறு எடுத்து தராங்க. நீங்கள் குறைஞ்ச செலவில் கிணறு எடுக்கணும்னா இந்த பதிவை பயன்படுத்துங்க. மற்ற விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அதிநவீன இயந்திரங்களை கொண்டு குட்டி ஹிட்டாச்சி 75 அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல நின்று வெட்டக்கூடிய இயந்திரங்களை கொண்டு கிணறு அமைச்சு கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் கிணறு வெட்டணும், இல்லை உங்களோட பழைய கிணறு வந்து தூர் வாரணும் அப்படின்னாலும் நீங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஏரி, குளம், குட்டை போன்றவற்றை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு இவங்க தயாராக இருக்காங்க. குறைஞ்ச விலையில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு வெட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி கிணறு அமைக்கணும் அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். குறைஞ்ச விலையில் சிறப்பான முறையில் குறைஞ்ச நாட்கள்லேயே வெட்டி கொடுக்குறாங்க. நன்றி, வணக்கம்.